வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஹக் அப்படின்னு ஒரு ஹிந்தி படத்தோடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பிரில்லியண்ட்டான மூவி. அது என்ன பிளாட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முஸ்லீம் பெண்மணி, அவங்க வந்து ஒரு மௌலானாவோட பொண்ணு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இன்னொரு முஸ்லீம் ஒரு லாயர் அட்வொகேட் ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக லவ் பண்ணுறாங்க. நல்லபடியாக திருமண வாழ்க்கை நடந்துட்டுருக்குது. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. அப்போ திடீர்னு அந்த கணவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், பாகிஸ்தானுக்கு தொழில் விஷயமாக ட்ராவல் பண்ணுறாரு. அப்படி ட்ராவல் பண்ணும்போது திரும்பி வரும்போது கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாரு. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாரு. இவங்களுக்கு முதல் மனைவிக்கு பயங்கர ஷாக். முதல் மனைவியை யார் நடிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, யமி கௌதம் தார், ஆர்டிகல் 370 ஹீரோயின். இப்போ நம்ம துரந்தர் படம் பார்த்தீங்கன்னா, துரந்தர் படத்தோட டேரக்டர் அவர் தான் வந்து ஆர்டிகல் 370 டைரக்ட் பண்ணியிருந்தார். அவருடைய மனைவி நிஜ வாழ்க்கையில். ஸோ அவங்க தான் வந்து அந்த லீடு ஃபீமேல் ரோல் பண்ணுறாங்க. ஹீரோ வந்து யார் பண்ணுறாங்கன்னா இம்ரான் ஹஷ்மி. இவங்க வந்து ஹீரோ ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அவங்க கணவர் என்ன பண்ணுறாருன்னா, பாகிஸ்தான் போயிட்டு வரும்போது இரண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாரு. இவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன பயங்கர நெருக்கமாக லவ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு கப்புள் வந்து திடீர்னு ரெண்டாவது கல்யாணம் பண்ணோன்னே இவங்களால ஏற்றுக்க முடியல. அவர் பல சில காரணங்கள் சொல்கிறாரு. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நகர்த்திட்டு போகிறாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு சில தகவல்கள் தெரியுது. அதாவது கணவர் வந்து ஏற்கனவே இந்த ரெண்டாவது மனைவி இப்போ கல்யாணம் பண்ணதுக்கு அவங்கள ஏற்கனவே அவங்க லவ் பண்ணியிருந்தாங்க. அப்போது வந்து அதன் அடிப்படையில் இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு உண்மை தெரியுது. தெரிஞ்சோடனே அவங்க வந்து பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சதுக்கப்புறமா கணவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், மனைவிக்கு, அதாவது முதல் மனைவிக்கு 3 குழந்தைங்க பிறந்துருக்காங்க. அப்போ அந்த 3 குழந்தைங்களுக்கும் மெயின்டெனன்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பணம் கொடுக்குறாரு. நான் மாதம் மாதம் இந்த பணம் கொடுக்குறேன், நீ இவங்க வந்து உங்கள் வீட்டிலேயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அவங்க போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த கணவர் என்ன பண்ணிடுறாருன்னு சொன்னால், முதல் மனைவி கொடுக்க வேண்டிய மெயின்டெனன்ஸ், அலிமணின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, ஜீவனாம்சம், அது டைவர்ஸ்க்கு அப்புறமா ஜீவனாம்சம். இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த பணத்தை கொடுக்கறது இல்லை, நிறுத்திடுறாங்க. அப்போது மனைவி வந்து என்ன பண்ணாங்கன்னா, என்னோட அனுமதி இல்லாமல் நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணதே முதல் தப்பு, இப்போ என்னடான்னா பணம் கொடுக்குறதையும் நிறுத்திட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. ஆனால் முஸ்லீம் லா போர்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்யூனிட்டிக்குள்ளே அவங்களால தீர்வு கிடைக்க முடியல. அப்போ வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா கோர்ட்டு நாடிடுறாங்க. அப்படி கோர்ட்டு நாடினதுக்கப்புறமா இந்த முஸ்லீம் குடும்பத்துக்குள்ளே கோர்ட்டோடைய தீர்ப்பு எப்படி வந்து நடைமுறைப்படுத்தப்பட போகுது? ஏன்னா முஸ்லீம்ஸுக்குன்னு தனியாக ஒரு சிவில் சட்டம் இருக்குது, அவங்களுக்குன்னு வக்ஃபு போர்டு இருக்குது, அவங்களுக்குன்னு பர்சனல் லா போர்டு இருக்குது, அவங்களுக்குன்னு தனி சட்டம் இருக்குதுங்கும்போது இது 1980கள் 70லேருந்து 85க்குள்ளே நடந்த ஒரு சம்பவம். இது எப்படி வந்து நம்மளுடைய அரசாங்கம் இது கையாண்டுச்சு, எப்படி அந்த கோர்ட்டில் தீர்ப்பு வழங்குச்சு, அந்த பெண்மணி தனியாக நின்று எப்படி வந்து அதை போராடினாங்க, அவங்க குடும்பத்துக்கு என்னெல்லாம் வந்து பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணாங்க, கடைசியில் இந்த தீர்ப்பு மூலமாக என்ன ஒரு மாற்றம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் வந்து இந்த படம். இதான் வந்து கதை. அதாவது அப்புறமா அவங்க அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் தான் படம். ஸோ இது வந்து ஒரு கோர்ட் ரூம் ட்ராமான்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது அந்த கோர்ட்டில் எப்படி வாதாடுறாங்கிறது தான் கதை. பயங்கர என்ன சொல்கிறது, ஆழமாக டீப்பாக நேச்சுரலாக எடுத்திருந்தாங்க இந்த படத்தை. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கேரளா சாயல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. நிறைய இடங்களில் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கே இருக்காது.
எனக்கு ஒரு நிமிஷம் வந்து படம் பார்க்குறோங்கிற ஃபீலே மறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ தூரம் நம்மளை வந்து லைக் வைக்கக்கூடிய படம் எடுத்து அப்படி எடுத்திருந்தாங்க. அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகும், ஆமாம் என்ன மியூசிக்கே இல்லை அப்படின்ற மாதிரி. ஃபுல் மியூசிக்கே இல்லாமல் ஒரு சில ரொம்ப நேரம் சீன்ஸ்லாம் எனக்கு இருந்துட்டு இருந்துச்சு. எல்லாரோட ஆக்டிங் பர்ஃபெக்டாக இருந்தது, மியூசிக் பர்ஃபெக்டாக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அஃப்கோர்ஸ் இது வந்து உங்களுக்கு கமர்ஷியல் எலமெண்ட்ஸோ சண்டை இருக்காது, பாட்டு இருக்காது, பாட்டுனா பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கும், மற்றபடி காமெடி அந்த எதுவுமே இருக்காது. இவங்க வந்து அந்த சம்பவத்தை நம்ம நாட்டில் நடந்த ஒரு ரிஃபார்ம், ஒரு ஒரு மதத்துலேயும் ஒரு ஒரு பிரச்சனை, நம்ம சட்டத்திட்டங்களில் ஒரு ஒரு பிரச்சனை, இது எல்லாத்தையும் ரிஃபார்ம் பண்ணி நம்ம வந்து வளர்ந்து வந்துகிட்டே இருக்கோம், சிவிலைசேஷனலாக முன்னேறிட்டே இருக்கோம். அப்படி நடந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இதை அடிப்படையாக வச்சு தான் வந்து அதுக்கப்புறமா 30-40 வருஷத்துக்கு அப்புறமா இது அடிப்படையாக இந்த சென்ஸ் இது ஒன் ஆஃப் the முக்கிய காரணம். இதையும் பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம வந்து 2020களில் நம்மளுக்கு அந்த இமிடியேட் முத்தலாக் தடை சட்டம் வந்தது இல்லையா, இதுக்கெல்லாம் இது ஒரு பின்னணி. அப்போ இது எல்லோரும் கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். என்ன கிடைக்கும்னு சொன்னால், மற்ற சமுதாயங்களில் என்ன இருக்குது, நம்ம சட்டத்திட்டங்களில் என்ன லூப் ஹோல்ஸ் இருக்குது, எப்படிலாம் வந்து இதை வந்து ட்விஸ்ட் பண்ண முடியும், எப்படிலாம் வந்து பொதுமக்களுக்கு சாதாரண மக்களுக்கு வந்து பலன் தராமல் இருந்திருக்குது, எப்படி ஒருத்தங்க பண்ணுற ஒரு தியாகம், ஒருத்தங்க பண்ணுற போராட்டம் எப்படி மொத்த நாட்டுக்கும் அது பெனிஃபிட் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல வித்தியாசமான கண்ணோட்டங்கள், ஒரு அனுபவங்கள் இந்த படம் பார்க்கும்போது கிடைக்கும். நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் வந்து இருக்குது. இங்கிலீஷ் சப்டைட்டில் இருக்குது, தமிழ் டப்பிங் இல்லை. எனக்கு இது ஏன் புரியவே முடியல. இவ்வளோ பணம் போட்டு இவ்வளோ பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வச்சு படம் எடுக்கிறானுங்க, படம் எடுக்கிறானுங்கன்னு கூட சொல்லக்கூடாது, மரியாதை கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப பிரமாதமான படைப்புகள் இதெல்லாம். அவ்வளோ பண்ண போகிறவங்களுக்கு ஒரு டப்பிங் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஃப்ராக்ஷன் ஆஃப் the cost தான் ஆகணும். அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அது பண்ணாங்கன்னா இன்னும் வைடு ஆடியன்ஸுக்கு போய் சேரும் தானே. ஸோ நானும் என்ன பண்ணியிருக்கேன்னு சொன்னால், அதை ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கேன் இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ்க்கு. இந்த எமி கௌதம்ங்கிறவங்க வந்து மிகப்பெரிய ஒரு படைப்பாளி தான், ஒரு கலைஞர். ஸோ இதான் வந்து எனக்கு இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும், நீங்கள் எல்லாருமே வந்து அதை பார்க்கணுன்னு எனக்கு ஆசை. ஸோ தமிழ் தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இங்கிலீஷ் சப்டைட்டில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு மொத்த கான்டெக்ஸ்ட் ஆல்மோஸ்ட் புரிஞ்சிடும். ஒரு சில நுணுக்கமான டயலாக்ஸ் வேணால் நீங்கள் நிறுத்தி சப்டைட்டில் படித்து பார்க்குற மாதிரியான இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு விஷுவல்ஸில் பெருசாக நான் மிஸ் பண்ணுறேன். இப்போ பாகுபலிலாம் வந்து அந்த விஷுவல்ஸ்லேயே நம்ம பார்த்துட்டு டயலாகை பார்க்க மாட்டோம், அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஒரு ஃபேமிலி ட்ராமா தானே, அதனால் நீங்கள் சப்டைட்டில் படித்தாலே ஒரு புக்கு படிக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நீங்கள் சப்டைட்டில் படிச்சே படம் பார்க்கலாம். என்னோட ரெக்கமெண்டேஷன் இது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அப்பப்போ இப்போ நான் காந்தாரா ரிவ்யூ பண்ணோம், அப்புறம் வந்து அண்ணாமலை அவர்கள் சொன்னார்னு சொல்லிட்டு இட்லி கடை ரிவ்யூ பண்ணோம். இட்லி கடை ரிவ்யூ பண்ணல, இட்லி கடை ரிவ்யூ அவர் சொன்னார், நான் சொன்னேன். அதுக்கப்புறமா துரந்தர் ரிவ்யூ ஃபுல்லாக பண்ணோம். இந்த மாதிரி அப்பப்போ நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னால், ஒரு பொலிட்டிக்கலி ரெலவெண்ட்டாக இருக்கக்கூடிய, இல்லை நம்மளுக்கு ஒரு இம்பாக்ட் தரக்கூடிய ஒரு நல்ல படங்களோட ரிவ்யூ மட்டும் நம்ம வந்து நம்ம சேனலில் பண்ணுறோம். ஸோ இது ஒரு ரிவ்யூ சேனல் கிடையாது, Positive Politics channel தான். ஸோ சமுதாயத்தில் மாற்றம் தரக்கூடிய ஏதாவது படைப்புகள் இருந்துச்சுன்னா அதை பற்றி நம்ம பேசுவோம். நீங்கள் நினைக்கிறீங்க இந்த ரிவ்யூ உங்களுக்கு உபயோகமாக இருந்ததா? இந்த மாதிரி நான் அடுத்தடுத்து ஏதாவது முக்கியமான இல்லாட்டி இம்பாக்ட் தரக்கூடிய படங்கள் ரிவ்யூ பண்ணட்டுமா, இல்லை வேண்டாமா, இதை நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோமா? இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். பார்க்கலைன்னா கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு வந்து எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஒப்பீனியன்ஸை. மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.